கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது, நீதிமான்களுடைய நம்பிக்கை மகிழ்ச்சியாகும், துன்மார்க்கருடைய அபேட்சையோ அழியும். நீதிமான்களையும் துன்மார்க்கரையும் இந்த வேதவசன பகுதியிலே குறிப்பிடப்படுகிறது. நீதிமான்களுடைய நம்பிக்கை மகிழ்ச்சியாய் முடிகிறது. ஆனா துன்மார்க்கருடைய அபேட்சை, அதாவது அவர்கள் வைக்கிறதான வேண்டுதல், ஆமே அழியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமே ஒரு கர்த்தருடைய பிள்ளையாய், ஒரு நீதிமானாய், ஆண்டவருக்கு பிரியமான பிரியமான ஒரு பரிசுத்தவானாய் நாம் இருந்தால் ஆமே நம்முடைய நம்பிக்கை மகிழ்ச்சியாக மாறும். உன் நம்பிக்கை வீண் போகாது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்முடைய நம்பிக்கையும் நம்முடைய எதிர்பார்ப்புகளையும் அவர் நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியாய் அதை விளங்க பண்ணுகிறார். ஆனால் துன்மார்க்கருடைய ஆசை அழியும் என்று சங்கீதம் ஒன்றிலே நாம் பார்க்கிறோம். துன்மார்க்கருடைய அபேட்சையும் அழியும் என்று இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பரிசுத்தவானாய், ஒரு நீதிமானாய், கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு தேவ பிள்ளையாய் தேவஜனமே நீங்க இருக்கும்போது நித்திய நிச்சயமாய் நீங்கள் நம்புகிற நம்பிக்கைகள் மகிழ்ச்சியாக காணப்படும், சந்தேகமில்லை. ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. எங்கள் நம்பிக்கையை மகிழ்ச்சியாக்குகிற தெய்வமே ஏசப்பா, ஆண்டவரே, இன்றைக்காவது என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்குமா என்று எதிர்பார்த்து காத்திருக்கிற தம்முடைய பிள்ளைகளுடைய நம்பிக்கையெல்லாம் மகிழ்ச்சியாய் மாறும்படி ஆண்டவர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறேன். இந்த நாள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஆசீர்வாதமாய் அமையட்டும். தேவைகள் சந்திக்கப்படட்டும், காரியங்கள் வாய்க்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் தந்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.